இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடு வந்து காலி பண்ணியிருக்கோம். புதுசாக வீடு கட்ட போகிறோம். அதுக்கு வீடை பூரா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடு. அதுக்கு ஃபுல்லாக நேற்று இன்னைக்கும் காலி பண்ணியிருக்கோம். இப்போது இந்த இப்படி இருக்குது, நிறையா இடிஞ்சிருச்சு வீடு. இதை வந்து வீடு இடிஞ்சதுனால ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு எங்கள் வீடு. அதனால் இதை இடித்து புதுசாக வீடு கட்டுறதுக்கு 2 நாளாக நானும் என் பையனும் சேர்ந்து வீடை சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நாளைக்கு வீடை வந்து இடிக்க வர்றாங்க. இப்போ இது ஃபுல் இதை வந்து நான் உங்களுக்கு இடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எடுத்து போடுறேன். அடுத்து இடித்ததுக்கப்புறம் வீடியோ போடுறேன். இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ நாள் நாங்கள் இருந்தோம். கிட்டத்தட்ட 30 வருஷமாக நாங்கள் இந்த வீட்டில் தான் இருக்கோம். இருந்து இப்போ சரி இப்போ வீடு எடுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த பாருங்கள், இது எங்கள் செல்லக்குட்டி ராக்கி நல்லா தூங்கிட்டு இருக்காரு. என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பேர் வந்து ராக்கி. இது வந்து எங்கள் வீட்டோட வெளிப்புறம். நேற்று தான் எல்லாம் பிரிச்சிருக்கோம். இது வந்து வெளி தோற்றம். வெளி தோற்றம் எல்லாம் இது எல்லாத்தையும் பிரித்தாச்சு. இதையும் பிரித்து பாருங்கள். இதுதான் இது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி உள்ள தென்னை மரம். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால் இடிக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு வீட்டுக்கு நாங்கள் வாடகைக்கு போயிருக்கோம். அது ரொம்ப சின்ன வீடு. இந்த பாருங்கள், அந்த சோகத்தில் பிள்ளையார் இருக்காரா, அது ரொம்ப சின்ன வீடு இதோட. சரி வீடு எடுக்கந்தட்டிக்கு நமக்கு வீடு வேணும்ல, அதுக்காண்டி நாங்கள் இப்போதைக்கு வாடகைக்கு போயிருக்கோம்.
எங்களோட சேனலுக்கும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நான் நாளைக்கு இடிக்க வர்றாங்க. இடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். Okay, thank you friends.